தேவன் உன் அடைக்கலமே, ஒரு பொல்லாப்பு உன்னை சேருமோ? ஒரு வாதையும் உன் கூடாரத்தையே அணுகாமலே காத்திடுவார்.
நமது பிதாவாகிய கடவுளிடமிருந்தும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவிலிருந்தும் நம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமென். இந்த சந்தோஷமான நேரத்தில் கூட கடவுள் நம்முடைய ஆபத்து காலத்தில் நமக்கு துணையாய் இருக்கிறார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில உலக பிரகாரமாக எவ்வளவோ ஆபத்துகள் வருகிறது, எவ்வளவோ மோச நாசங்கள் வருகிறது, எவ்வளவோ பிரச்சனைகள் வருகிறது, எவ்வளவோ உபத்திரங்கள் வருகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில நாம நம்முடைய நம்பிக்கையில நிலைத்திருக்க வேண்டும். இயேசு ஆண்டவரை பற்றி நம்பிக்கையில நாம் நிலைத்திருக்கிற பொழுது இயேசு ஆண்டவர் நம்மை பாதுகாக்கிறார். நமக்கு அரணான கோட்டையாக, நமக்கு விடுதலை கொடுக்கின்ற கடவுளாக அவர் நம்மோடு இருக்கிறார். ஆபிரகாமின் மகனாகிய ஈசாக்கு எல்லாருக்குமே தெரியும். கடவுள் ஆபிரகாமுக்கு 100வது வயதுல ஒரு குமாரனை கொடுக்கிறாரு. அவர் தான் ஈசாக்கு. இந்த வயதான காலத்துல கொடுக்கப்பட்ட அந்த மகனை கூட கடவுள் என்ன பண்றாரு, தனக்கு பலியாக கேட்கிறாரு. ஆனாலும் கூட ஆபிரகாம் கடவுள் மீது வைத்திருந்த அந்த நம்பிக்கை நிமித்தமாக தனது ஒரே பேரான குமாரன், தன்னுடைய நேசகுமாரன் சொல்லி பார்க்காமல் கடவுளுக்கென்று பலியிடும்படியாக அவன் கொண்டு செல்கிறான். அவன் கொண்டு சென்று கடவுளுக்கென்று தகன பலி செய்வதற்கு ஆயத்தம் செய்த பிற்பாடு பலியிடுகிற சற்று நேரத்துல தேவதூதன் அவனை தடுத்ததை எல்லாருமே அறிந்த காரியம். அந்த இடத்துல தேவனுடைய வார்த்தையை நம்ம எல்லாரும் கேட்டிருப்போம், எல்லாரும் அறிஞ்சிருப்போம். ஆனா அந்த இடத்துல நம்ம ஆபிரகாமுடைய காரியத்தை மட்டும் நம்ம பார்த்தோம். அந்த இடத்துல ஆபிரகாமுடைய செயல்பாடை மட்டும் நம்ம பார்க்கிறோம். அந்த இடத்துல ஆபிரகாமுடைய விசுவாசத்தை மட்டும் நம்ம பார்க்கிறோமே தவிர அந்த இடத்துல அந்த ஆபத்தான சூழ்நிலையில இருந்த ஈசாக்கை நாம் பார்க்க மறந்து போகிறோம். ஆம், எனக்கு அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த இடத்துல ஈசாக்கு தனக்கு ஆபத்து நேர்த்திருக்கிறது. தன்னுடைய தகப்பன் கடவுளுக்கென்று தன்னை பலியிட போகிறாரு. இந்த நேரத்துல என்னுடைய ஜீவன் என்னை விட்டு போக போகிறது என்ற அந்த ஆபத்தை உணர்ந்த ஈசாக்கு ஜெபம் செய்திருப்பான். கடவுள் மீது அவன் நம்பிக்கையில வச்சிருப்பான். கடவுள் என்னை காப்பாற்றுவார்னு சொல்லி அவன் நம்பிக்கையோட ஜெபம் செய்திருப்பான். அந்த ஜெபத்தை கூட கடவுள் கேட்டிருப்பாரு. அதற்கு மறு உத்தரவு கொடுக்கும்படியாக, அந்த ஆபத்திலிருந்து ஈசாக்கை விடுவிக்கும்படியாக கடவுள் தமது தேவ தூதனை அந்த இடத்துல அனுப்பி.
ஆம், எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு நாம நம்முடைய ஆபத்துல கடவுளை நோக்கி நம்ம பார்ப்போம். கடவுளை பற்றும் நம்பிக்கையில, கடவுளை பற்றும் விசுவாசமா இருக்கிற பொழுது, அந்த விசுவாசத்தோடு நாம் ஜெபிக்கிற பொழுது கடவுள் நம்முடைய ஜெபத்தை கேட்டு நம்முடைய ஆபத்துல நமக்கு விடுதலை கொடுக்கிறாரு. அதான் நாம் வாசிக்கிறோம். சங்கீதங்களின் புஸ்தகம் 46வது சங்கீதம் முதலாவது வசனம் இப்படியாக சொல்கிறது: கடவுள் நமக்கு அடைக்கலமும் பலமுமானவர், ஆபத்து காலத்தில் அவரே உத்தம துணை. என அன்பானவர்களே, கடவுள் இந்த நேரத்துல அடைக்கலமும் பலமுமாயிருக்கிறார். ஆபத்து காலத்தில் அவரே நமக்கு உத்தம துணையாய் இருக்கிறாரு. தன்னுடைய தகப்பன் ஆபிரகாம் தன்னை பலியிடுகிற நேரத்துல ஈசாக்கு கடவுளை நோக்கி ஜெபம் செய்திருப்பான். அவனுடைய ஜெபத்தை கடவுள் கேட்டார், அவனை காப்பாற்றினார். இந்த பிரச்சனையில, இந்த ஆபத்துல ஈசாக்கிற்கு கடவுள் விடுதலை கொடுத்தார். அதே போல இன்றைக்கு நாமும் கூட இந்த நேரத்துல நம்முடைய ஆபத்துல, நம்முடைய பிரச்சனையில, நம்முடைய உபத்திரத்துல கடவுளை நோக்கி பார்ப்போம். கடவுளை நம்ம ஜெபிப்போம், கடவுளை நோக்கி நம்ம கூப்பிடுவோம். அந்த ஆண்டவர் நம்முடைய எல்லா ஆபத்திலிருந்து நம்மை விடுவிப்பார். நமக்கு அரணான கோட்டையாக, பாதுகாப்பு அவர் நம்மோடு இருப்பார். இப்படிப்பட்ட விசுவாசத்துல நாம் தொடர்ந்து வாழ தூய ஆவியார் தாமே நாம் அனைவரும் பலப்படுத்தி வழிநடத்தி காப்பாராக. ஆமென். எல்லாவற்றுக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள் காத்துக் கொள்வாராக. ஆமென். யாவரும் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். துதிகளின் மத்தியில் வாசம் செய்கிற அன்புள்ள கடவுளே, இந்த சந்தோஷமான நாளுக்காக, நேரத்திற்காக நாங்கள் நன்றியோடு துதிக்கிறோம், போற்றுகிறோம். இந்த உலகத்திலே எங்களுக்கு எவ்வளவோ ஆபத்து, மோச, நாசங்கள் வருகிறது. நீதாமே தயவாய் மனமிறங்கி எல்லா ஆபத்துகளிலிருந்து, எல்லா பிரச்சனையிலிருந்து நீதாமே எங்களுக்கு விடுதலை கொடுக்கும்படியாக, நீரே எங்களுக்கு அரணான கோட்டையாக பாதுகாப்பாக இருக்க வேண்டுமாய் கூட நாங்கள் ஜெபிக்கின்றோம். நாங்கள் உம்மை விசுவாசித்து உம்மிடத்திலே ஜெபம் செய்து நாங்கள் எங்களுடைய வேலைகளை நாங்கள் துவங்குகின்ற வேலையிலே நீதாமே எங்களுடைய வேலைகளை செய்யக்கூடிய பலத்தை மாறும். நாங்கள் படிப்பதற்கு ஏற்ற ஞானத்தை, அறிவை எங்களுக்கு கொடுக்க வேண்டும் அறிவிக்கிறோம். இந்த நாள், இந்த நேரம் உம்முடைய பாதுகாப்புக்குள்ளாக, உம்முடைய அரவணைப்புள்ளாக வைக்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். துதி கன மகிமை உமக்கு செலுத்துகிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமீன். அனைவருக்கும் சோஸ்திரம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.